தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13/4/2024 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு 37 புள்ளி கரெக்டாக 37 நாளை வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா 4வது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து 5ல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் 6வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் 8ல சந்திரன், 8வது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதனால தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் 7வது ராசி இருக்கக்கூடிய துலா ராசி நேயர்களே, துலா ராசியில பிறந்த நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடந்த காலம் அப்படின்னு பார்க்கும்போது 7ல வந்து குரு பகவான் இருந்தாரு. அதே இடத்துல ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல இருக்காரு. ஆனா 6ல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த வீட்டுல வந்து பண்டுக்குடையவனான புத பகவானோட ராகுட இணைந்து ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல இருக்கிறதும், அதே மாதிரி உங்க ராசிக்கு 2 கூடைய செவ்வாய் வந்து சனியோட சொந்த வீட்டுல இணைந்து செவ்வாயோட இருக்கிறதும் ஒரு விதமான நல்ல அமைப்பு அப்படின்னாலும் கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா செலவுகளை கம்மி பண்ண பார்க்கணும். ஆடம்பரமான ஆசைகளை உங்களுக்கு தூண்டும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் ஆசைகள் தூண்டும். அந்த ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுக்கு வந்து தேவையில்லாத ருண ரேக சத்துஸ்தானத்துல 6வது வீட்டுல புதன் நுழைந்து அந்த ராகுவோட நீசம் பெறும் பொழுது உங்களுடைய எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப ஆசைகளை வச்சுக்க கூடாது. நீங்க கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டு ஒரு மார்ச் சாரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மே ஜூனுக்கு முடிஞ்சு ஜூலைக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு சேஞ்சை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒரு வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, அல்லது வேறு ஏதாவது பண்ணணுமா பிளான் பண்ணிக்கலாம். அந்த 3 மந்த்ஸ்க்கு மட்டும் ஃபர்ஸ்ட் தொடக்கத்தில் ஒரு 5, 6, 7, 8 அந்த 3 மாதங்களுக்கு மட்டும் அவசர முடிவு அவசர விஷயங்களை பண்ண வேண்டாம். அது மெயினாக வந்து பிஸ்னஸில் பெரிய முதலீடுகளை அவாய்ட் பண்ணிக்கிங்க. லாபகரமான ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா தாராளமாக இறங்கி பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அதில் ஒரு நஷ்டம் வர மாதிரி இருக்குது, ஒரு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் லாபத்தை தான் எதிர்பார்த்து பண்ணுவோம். பட் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வரப்போ கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்க.
ஒரு மாதிரி கான்ஃபிடண்டாக இல்லாமல் ஒரு குழப்பத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது வந்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி புகழ் கிடைக்கிறதுக்கும், கூட பயணிக்கிறவங்களால் இருக்கக்கூடிய இந்த மன ரீதியாக மன உளைச்சல் ஏற்படுறதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி வரல, மார்ச்சில் அதுக்கப்புறம் வருது, 5க்கு தான் போகும். வந்து கிட்டத்தட்ட இப்போது இருக்கக்கூடிய ஸ்தானம் 5லேருந்து அடுத்து 6வது வீட்டுக்கு போவார். ஆனால் பட் என்னன்னா உங்களுக்கு ராகு பயிற்சி இல்லை, குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா இருந்தாலும் கூட அந்த குரு வந்து 7வது இருந்து 8வது வீட்டுக்கு மறைவான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுடைய வீட்டுக்கு தான் பயிற்சி ஆகிறாரு. அதனால் திடீர் வாய்ப்பு ஏற்படுத்துவார், திடீர் நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் பெருசாக பாதகம் கிடையாது. இடமாற்றம் தாராளமாக ஏற்பட்டாலோ வாய்ப்பு வந்தாலோ அதை எடுத்துக்குங்க, அது உங்களுக்கு ஒரு பாதகமான பலன்களை கொடுக்கும், சாதகமாகவும் இருக்க போகுது. அதே மாதிரி வந்து வெளிநாடு பயணங்கள் அப்படின்னா ஒரு சிலருக்கு ஆசை இருக்கும், ஒரு சிலருக்கு முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் பரவாயில்ல கிடைக்கிற வேலை கிடைச்சா போனான்னு போவாங்க. ஆனால் இதில் வந்து துளாராசி நேயர்கள் அதிகபட்சமே வெளிநாடுக்கான எண்ணங்கள் அவங்களுக்கு எப்பவுமே மேலோங்கிட்டே இருக்கும். வெளிநாடு போகணும், சம்பாதிக்கணும், வெளியூர்ல இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ஓடணும், ஒரு இடத்துல நிலையா உட்காரவே மாட்டாங்க, ஓடிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல நீ உட்கார்ந்தே ஆகணும்பான்னு உட்கார வச்சு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நீ உட்கார்ந்துருக்கீங்க, எதையுமே செய்ய முடியல, எதை செஞ்சாலும் தோய்வு, எதை செஞ்சாலும் ஏமாற்றம், எதை செஞ்சாலும் விரயம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாச காலமாக நிறைய விரைய செலவுகளை உங்களுக்கு சந்திச்சிருக்கீங்க. இந்த நிலை எல்லாத்துக்குமே ஒரு மாறுதலாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதனால வெளிநாடு வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்க, பூமி சம்மந்தப்பட்ட வேலை, உணவு ரிலேட்டட் தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டிங், ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி தாராளமாக மீதி தொழில் செய்கிறவங்க ஓரளவுக்கு பாசிட்டிவாக ஒரு நம்பிக்கையோட பயணிச்சு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு லேண்ட் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னா ஒரு செப்டம்பர் அக்டோபருக்கு மேலே வாங்குறது ரொம்ப சிறப்பு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கும், குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளான இந்த வீண் வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகள் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கோம், நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் மனைவி கோவப்படுவாங்க, அல்லது கணவர் கோவப்படுவாங்க. அதனாலேயே ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு நம்மளோட டிப்ரெஷன் ஆயிடுவோம், ரொம்ப ரொம்ப ஆரோக்கிய பிரச்சனை வர மாதிரி இருக்கும். இந்த கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், அதே மாதிரி கால் மூட்டு வலி பிரச்சனைகளால் கொஞ்சம் அவதிப்படுவோம். ஒரு நல்ல ஒரு விளையாட்டுக்கு ஆர்வமாக போவோம், அதில் ஏதாவது ஒரு சிக்கல் வரும். இந்த மாதிரி தேவையில்லாத சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஒரு பக்கம் இருக்கும். நோய் நொடின்னு சொல்லிட முடியாது, பட் இருந்தாலும் சின்ன சின்ன குறைகளாக வந்து போகும். இதெல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்துங்க. வயதானவர்கள் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்காக மேல் கல்விக்கு முயற்சி பண்ணுறவங்க, ஆல்ரெடி கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சில தடுமாற்றமாகவே இருக்குது, நான் ரிசல்ட் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பொதுவாகவே எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றம் நிறைந்த காலமாக இருக்க போகுது. ஒரு சில தடைகள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் 8ல குரு வர்றதுனால அதீத அலைச்சல்கள் வரக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கிங்க. உங்களுடைய நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் யாருக்குமே இந்த காலகட்டத்தில் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து ஒரு குடும்ப ரகசியங்களை ஷேர் பண்ணி நீங்கள் வீண் வாதங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த டைம் பீரியடில் நரசிம்மரையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. திருப்பதி ஒரு முறை சென்று வாங்க. ஃபேமிலியோட முடிஞ்ச போங்கள சிங்கிளாக கூட போயிட்டு வாங்க. அல்லது நேர்பை இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாள்களை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக இருக்க போது தைரியமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா? ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லையுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லையும் உண்டு. ஒவ்வொரு நேரங்களில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனால் வந்து எல்லா நாளும் கஷ்டமாகவே இருக்குது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனாக பார்க்கும்போது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்தில் யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்தோட இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், என்ன டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. செல்வவேல் ஜோதி நிலையம்னு சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த நகர்வில் நம்ம செய்யலாங்கிறது டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.